வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. திருப்பத்தூர் அருகே 200க்கும் மேற்பட்ட அதிமுக மற்றும் நாம் தமிழர் கட்சியினர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இனைந்தனர். இனி விரிவான செய்திகள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே நெடுமரத்தில் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியில் மாற்றுக் கட்சியினர் இணையும் விழா நடைபெற்றது. நடிகர் விஜய் கட்சி ஆரம்பித்ததிலிருந்து மக்களிடையே வரவேற்பு அதிகரித்துக் கொண்டே வருகிறது. பல்வேறு அரசியல் கட்சியிலிருந்து முக்கிய நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் பலரும் விலகி தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்து வருகின்றனர். திருப்பத்தூர் அருகே நெடுமரம் கிராமத்திலும் தமிழக வெற்றிக் கழக கட்சியில் ஏராளமானோர்கள் தங்களை இணைத்துக் கொண்டனர். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் அறிவுறுத்தலின் பேரில் பொதுச் செயலாளர் ஆனந்தின் வரவேற்பிற்கிணங்க நடைபெற்ற இந்த விழாவில் சிவகங்கை வடக்கு மாவட்ட செயலாளர் ஜோசப் தங்கராஜ் தலைமை வகித்தார்.
தந்து அண்ணனை 100% வெற்றி பெற அயராது உழைக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். கழகத்தில் எனக்கு எந்த விதமான பொறுப்புகள் கொடுத்தாலும் அதை எந்தவித தங்கு தடையுமின்றி மக்களிடம் கொண்டு சேர்க்கும் ஒரு கருவியாக நான் செயல்படுவேன் என உறுதியளிக்கிறேன்.
இந்த நிகழ்ச்சியின் போது அதிமுக, நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளை சேர்ந்த 200க்கும் மேற்பட்டவர்கள் மற்றும் பெண்கள் மாவட்ட செயலாளர் ஜோசப் தங்கராஜ் முன்னிலையில் த.வெ.க.வில் தங்களை இணைத்துக் கொண்டனர். சிவகங்கை வடக்கு மாவட்ட மாணவரின் துணை அமைப்பாளர் பாசில் ராஜா ஏற்பாட்டில் முன்னாள் திருப்பத்தூர் அதிமுக ஒன்றிய குழு உறுப்பினர் கலைமகள் ராமசாமி தலைமையிலும், நாம் தமிழர் கட்சியிலிருந்து திருப்பத்தூர் நகர துணைச் செயலாளர் சிவபாண்டி தலைமையிலும் இந்த இணைப்பு விழா நடைபெற்றது. நடைபெற்ற இந்த விழாவில் தமிழக வெற்றிக் கழக மாவட்ட, ஒன்றிய, நகர கிளை நிர்வாகிகள் மற்றும் சார்பு அணி நிர்வாகிகளும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஒன்றிய தொண்டரணி அமைப்பாளர் அப்துல்லா நன்றி தெரிவித்தார். G3 செய்திகளுக்காக திருப்பத்தூர் செய்தியாளர் ரவி.